ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஓம் நமோ நாராயணாய. இன்று நாம் இந்த பதிவில், இந்த Sri Rama Jeyam பதிவில் பார்க்க இருப்பது ஸ்ரீரங்கம் கோயில் வரலாறு பற்றிய தகவல்கள். அதாவது ராமானுஜர் மகான் குரு ராமானுஜர் ஏற்படுத்திய ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள நிர்வாகம் பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். பகவான் ஸ்ரீ ராமானுஜர் ஆதிசேஷனின் அவதாரம் ஆவார். ஞானத்தின் திருவுருவமாவார் ஸ்ரீ ராமானுஜர். வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய குரு, மிகப்பெரிய பொக்கிஷமாக கிடைத்திருப்பவர் நம் ராமானுஜர். ராமானுஜர் யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டால், முழுமையாக அவரை பற்றி அறிந்து மனதில் தேக்கி வைத்து கொண்டால் நீங்கள் வைகுண்டத்தில் வாழலாம். ஏனெனில் அவர் நம் பிறப்பு சுழற்சியை நிறுத்தும் ஆற்றல் பெற்றவர். பக்தி, ஞானம், வைராகியத்தை கொடுத்து ஸ்ரீரங்கநாதர் மீது அன்பு செலுத்தி பக்தியை வளர்த்து ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்தத்தை பாட வைத்து விடுவார் அவர். அவருடைய முழு வரலாறு தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது அவர் கோயில் நிர்வாகம் பற்றி நாம் இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார்கள் திருவடிகளை சரணம். நம்மாழ்வார் திருவடிகளை சரணம். இன்று நாம் இந்த பதிவில் கோவில் நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்வோம். ஸ்ரீரங்கநாதர் கோயில் பற்றி நாம் எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். 108 திவ்ய தேசங்களில் உள்ள பெருமாள்கள் அனைவரும் ஸ்ரீரங்கநாதர் கோயில் அமர்ந்து இருக்கிறார்கள். அதாவது ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டால் 108 திவ்ய தேச பெருமாளை நாம் வழிபட்டதற்கு சமம். தினமும் காலை எழுந்தவுடன் ஸ்ரீரங்கா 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 என்று நாம் 3 முறை சொல்ல வேண்டும். அச்சுதாய் அனந்தாய கோவிந்தா என்று சொல்ல வேண்டும். நம் தினமும் செய்ய வேண்டிய காரியங்களை ஆரம்பிக்க வேண்டும். எப்போதும் நாராயண நாமம் மனதில் ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் இந்த கோவில் நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்வோம். பாருங்கள், எத்தனை விதமான நிர்வாகத்தை நடத்தி வைத்திருக்கிறார் பாருங்கள். நம் மகான் சாதாரண மனிதனாக இருந்தவர், ஆதிசேஷன் அவதாரமாக இருந்தவர். இப்போது அவர் செய்திருந்த சீர்திருத்தங்கள் பற்றி நாம் பார்ப்போம். சீரும் சிறப்பும் கொண்ட இக்கோயில் நிர்வாகம் சரிவர நடைபெறாத சமயத்தில் நாத முனிகள் நிர்வாகத்தை ஏற்று நடத்தி வந்தார். அவர் திருநாட்டுக்கு, அதாவது திருநாட்டுக்கு என்றால் அவர் காலமான பிறகு எழுந்தருளிய பிறகு உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் நிர்வாகத்தை ஏற்று கோவில் வழிபாட்டு முறைகளை நெறிப்படுத்தினார். இவரது காலம் 1071 1137 என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். வைகானச ஆகம முறையிலிருந்து பாஞ்சராத்திர ஆகம முறைக்கு மாற்றியது இந்த கோயில். தனித்தனி பணியாளர்களை நியமித்து அரங்கனுக்கான அமுது வகைகளை சீர்படுத்தியது, காலம் தவறாத பூஜைகள் உற்சவம் நடத்தியது ஆகியவை ஸ்ரீ ராமானுஜரால் சீர்படுத்தப்பட்டவையாகும். 10, 13ஆம் நூற்றாண்டு வரை சோழ வம்சத்தவரும், 13ஆம் நூற்றாண்டில் பாண்டிய வம்சத்தவரும், குலசேகர பெருமானும் சேர வம்சத்தவரும், ஹொய்சல வம்சத்தவரும், பின்பு 14, 16 நூற்றாண்டு வரை விஜய நகர வம்சத்தவரும் இக்கோயிலில் கைங்கரியங்களை செய்து பக்தர்களையும் ஆழ்வார் ஆச்சாரிய புருஷர்களையும் ஆதரித்து வந்துள்ளனர். இன்றும் இக்கோயில் சிறப்புற நிர்வகிக்கப்பட்டு வருவதற்கு இவர்களே காரணம், முக்கிய காரணமாகும். தெரிந்து கொள்ளுங்கள். 15ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அகோபில மடம் நிர்மாணமாகி அன்று முதல் அநேக கைங்கரியங்கள் இது போன்ற மடத்து ஸ்தாபகர்களாலும் குரு பரம்பரையாலும் இன்றளவும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பக்தர்களே, ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகத்தை சீர்திருத்தி அமைத்தவர் உடையவர் என்று பெயர் பெற்ற ஸ்ரீ ராமானுஜர். இக்கோவில் நிர்வாகம் சிறப்புறவும் காலம் தவறாமல் கைங்கரியம் நடைபெறவும் பல நெறிமுறை ஏற்படுத்தினார். இரு 10 கொத்துகளை ஏற்படுத்தி அதற்கென தனித்தனியே நபர்களை நியமித்து கோவில் உற்சவம் மற்றும் தினசரி நியமங்களை ஒழுங்குபடுத்தினார். பூணூல் சாற்றிய 10 கொத்து எனும் 10 நபர்களையும், பூணூல் சாத்தாத 10 கொத்து எனும் 10 நபர்களையும் நியமித்தார். அவர்களில் பூணூல் சாத்தாத நபர்கள் சாத்தாத வைணவர்கள் என அழைக்கப்பட்டனர். பூணூல் சாற்றிய வைணவர்களில் அர்ச்சகர்கள் பெருமாளுக்கு கிரமப்படி பூஜை செய்தல், தீர்த்தம் சடாரி சாதித்தல், புறப்பாடு சமயங்கள் உடன் வருதல் ஆகிய கைங்கரியங்களை செய்ய நியமிக்கப்பட்டனர். கோயில் ஒழுகு. இப்பொழுது இத்திவ்ய தேசத்தின் வரலாற்றை கூறுவதுடன் பல அரசர்கள் இக்கோயிலுக்கு கொடுத்திருக்கும் கட்டளைகள், கோயில் நிர்வாகத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட கைங்கரியவர்கள், பணியாளர்கள் மற்றும் அவர்களுக்கு இடப்பட்ட பணிகள் விவரங்கள் ஆகியவை அடங்கிய மணி பிரவாள நடையில் எழுதப்பட்ட நூலாகும் கோயில் ஒழுகு எனும் நூல். கோயில் நிர்வாகத்திற்காக ராமானுஜர் ஏற்படுத்திய 10 கொத்துக்கள் வைஷ்ணவ கொத்துக்கள், அதாவது பாகவத நம்பிமார், திருப்பதியார், திருப்பணி செய்வார், உள்ளூரார், விண்ணப்பம் செய்வார், பட்டாள் கொத்து, ஆரிய பட்டாள் கொத்து, திருக்கரக்கையார், ஸ்தானத்தார், தாச நம்பி. சாத்தாத வைஷ்ணவ கொத்துக்கள் தானியம் அளப்பவர், முத்திரையிடுபவர், சிற்பிகள், கம்மியர்கள், கொள்ளர்கள், தச்சு, தையல் நெசவாளர், சலவையாளர், குயவர்கள், வடகோட்டிகள், இசை நடனாசிரியர். ராமானுஜர் இப்பரிஜனங்களுக்கு அவரவர்க்குண்டான கைங்கரியங்களை நியமித்தார். முதல் கொத்து என்பது திருப்பதியார், அதாவது பல காலமாக இத்திவ்ய தேச வாசிகளாய் பெருமானிக்கே கைங்கரியம் செய்பவர்கள் திருப்பதியார் என்பவர்கள். ராமானுஜரை தன் ஆன்மீக குருவாக கொண்டு மூலஸ்தான கைங்கரியங்களுக்கு பொறுப்பானவர்கள். திருமஞ்சன காலத்தில் அதற்கான ஏற்பாடுகள், தளிகை சமர்ப்பிப்பது, விநியோகம், கைவிளக்கு பிடித்தல் ஆகிய கைங்கரியங்கள் நடத்துவது முதல் கொத்து.
இப்பொழுது இரண்டாம் கொத்து. கொடவர் திருப்பணி செய்பவர் திருமஞ்சனத்திற்கு தண்ணீர் கொண்டு வருதல், திருவிழாக்களில் புனித இடங்களில் நீர் தெளித்தல், திருவீதிகளில் தண்ணீர் தெளிப்பதை மேற்பார்வையிடுதல், வேத பிரபந்த கோஷ்டிக்கு குடைபிடித்தல் ஆகியவை. மூன்றாம் கொத்து. பாகவத நம்பிமார்கள் திருமஞ்சன திருமண்காப்பு சமயத்து தேவையானவற்றை எடுத்து கொடுத்தல், நம் பெருமாளுக்கு ஆடை அலங்காரம், அவரை வாகனங்களில் ஏற்றுதல், பெருமாளுக்கு குடைபிடித்தல், திருக்கொடியேற்றம், விசேஷ காலங்களில் பெருமாள் சன்னதியில் ஆழ்வார்களுக்கு அமுது செய்வித்தல் ஆகிய கைங்கரியங்கள் நடைபெறும். இது மூன்றாம் கொத்து என்று சொல்லப்படுகிறார்கள். இப்பொழுது நான்காம் கொத்து. தோதவத்தி தூய்மறையோரான கொடுவாளெடுப்பார் உள்ளூரார் பெருமாளுக்கு வெண் சாமரம் வீசுதல், திருவாபரணங்கள் ஆடைகளை கருவூலத்திலிருந்து பெற்று வருதல், அவற்றை களைந்த பிறகு பாதுகாத்து கருவூலத்தில் சேர்த்தல், பெருமானுக்கு சந்தனம் பணியாரங்கள் வழங்குதல், ஆழவட்டப்பணி ஆகிய கைங்கரியங்கள் நடத்துவது நான்காம் கொத்தாகும். இப்போது ஐந்தாம் கொத்து. ஐந்தாம் கொத்து பணிகள் என்னவென்றால், பாடுபவரான நாதமுனி அரையர்கள் விண்ணப்பம் செய்வார் என உடையவரால் அழைக்கப்பட்டனர். திருவாராதனத்திற்கு முன்னும் பின்னும் மற்றும் உற்சவ காலங்களில் வீணை இசைத்தல், திருநாமங்கள் பிரபந்தம் சேவித்தல், இசையுடன் பாடி படியேற்றங்களில் சேவித்தல் ஆகிய கைங்கரியங்கள் செய்ய நியமிக்கப்பட்டனர். இப்பொழுது ஆறாம் கொத்து பணிகள். திருக்கரக்கையார் என உடையவர் பெயரிட்டார். பெருமாளுக்கு தேவையான தீர்த்த கைங்கரியம், வாகன சாத்துப்படி, திருமாலைகள் சாத்துப்படி ஆகிய கைங்கரியங்கள் தலையிடுவார். இப்பொழுது ஏழாம் கொத்து பணிகள். தலையிடுவார் என்பார்களாம். ஸ்தானத்தார் என பெயரிட்டப்பட்டனர். தோளுக்கினியான், திருப்பல்லாக்கு, ஆனை நம்பிரான் நீங்களாக மற்றவை வாகனங்களுக்கு ஸ்ரீ பாதம் தாங்குதல், குடைபிடித்தல் முதலிய கைங்கரியங்கள். இப்பொழுது எட்டாம் கொத்து பணிகள். பட்டால் கொத்து என பெயரிட்டு திருமஞ்சன காலத்தில் புருஷ சூக்தம் முதலியவையும் மற்றைய காலங்களில் வேதம் பிரபந்தங்களை விண்ணப்பம் செய்தல். ராமானுஜர் கீழ்கண்டோரை விண்ணப்பம் செய்பவர்களாக நியமித்தார். பெரிய நம்பி ரிக் யஜுர் வேதம், திருப்பணி செய்வோர் சாமவேதம், நம்பிமார் அதர்வன வேதம், ஆழ்வான் புராணம், கோவிந்த பெருமாள் இதிகாசம், ஆச்சான் ஸ்ரீரங்க மகாத்மியம், திருவரங்க அமுதனார் இயல், பிள்ளான் மீமாம்ச சூத்திரம், சிறியாழ்வான் ஆஷ்வலாயன சூத்திரம், நடாதூராம்மாள் ஸ்ரீ பாஷ்யம் ஆகும். இவ்வாறு கோயில் பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இனி அடுத்த பகுதியில் நாம் மற்றும் என்னென்ன பணிகள் என்று சிறப்பாக பார்ப்போம். இந்த ஸ்ரீராம ஜெயம் சேனல் பக்தி, ஞானம், வைராகியத்தை கொடுப்பது. நாம் எப்போதும் பகவானை வழிபட்டு வந்தால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் கிடைத்து பல்லாண்டு காலம் வாழ்வோம். காலையில் மாலையில் நாம் எப்போதும் பகவானை ஆராதனை பூஜைகள் செய்ய வேண்டும், ஸ்தோத்திரங்களை சொல்ல வேண்டும்.
ஸ்ரீரங்க மகாத்மியம் பற்றி நாம் எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். தினமும் ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என்று நாம் எப்போதும் அந்த ரங்கனை நாம் அழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நாராயணா என்றால் நம்மை பக்தர் அழைக்கிறார் என்று திரும்பி பார்ப்பாராம் நாராயணர். அவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர். நாம் எல்லோருடைய ஆத்மாவிலும் குடிகொண்டிருப்பவர் பகவான் ஒருவரே. நாம் எப்போதும் காப்பவரும் அவரே. ஒவ்வொரு ஜென்மாவிலும் கூட வருவதும் அவரே. பகவானை நாம் எப்போதும் மனதில் நினைத்து ஸ்மரணம் செய்து கொண்டு வாழ்வோம். ஜெய் ஸ்ரீராம்.